இந்த வீடியோல கன்னி ராசிக்கான அதிசார குரு பயிற்சி பலன்கள் பார்க்க போறோம். சரிங்களா? வணக்கம். நமது மனிதநாடி அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்குமே இனிய வணக்கங்கள். இந்த வீடியோல கன்னி ராசிக்கான அதிசார குரு பயிற்சி பலன்கள் பார்க்க போறோம். சரிங்களா? முதல்ல கன்னி ராசிக்காரங்களோட குணம் என்னன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். இவங்க பாத்தீங்கன்னா வாழ்க்கையில எப்பவுமே இளமையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி தான் இருப்பாங்க. இளமையாவும் இருப்பாங்க. எப்பவுமே பாத்தீங்கன்னா இவங்களுக்கு லவ் பண்றதுங்கிறது ரொம்ப பிடிக்கும். இவங்கள லவ் பண்றதும் பிடிக்கும். இவங்களும் தன்னோட கணவனை மனைவிய லவ் பண்ணவும் செய்வாங்க. சரிங்களா? அதிகமா காதல் கல்யாணம் பண்ணக்கூடிய ராசி யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த கன்னி ராசிக்காரங்க தான். இங்க பாருங்க, பொதுவாகவே சொல்லுவாங்க, டேய் கன்னி ராசிடா உனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படிப்பட்ட ராசி தான் இந்த கன்னி ராசி. அடுத்து பார்த்தோம்னா இவங்க வந்துங்க லவ், கேரிங்கு இதெல்லாம் கொஞ்சம் அதிகமா எதிர்பார்ப்பாங்க. தன்னோட பார்ட்னர் வந்து இவங்களை வந்து ரொம்ப கேர் எடுத்துக்கணும், அதிகமா கவனிக்கணும் அப்படின்னு இவங்க எதிர்பார்ப்பாங்க. சரிங்களா? அடுத்து இவங்க வயசானாலும் இளமையா தான் இருப்பாங்க. அப்பவும் பாத்தீங்கன்னா பாசத்தோட இருப்பாங்க, லவ்வோட இருப்பாங்க. இதே பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி, தன்னோட கணவன் மேலையும் மனைவி மேலையும் அதே காதலோட இருக்கக்கூடிய ராசி இந்த கன்னி ராசி தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்க தன்னோட ஆசைக்காக எந்த அளவுக்கு வேணா ரிஸ்க் எடுப்பாங்க. அதாவதுங்க எவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுத்து இவங்க சந்தோஷத்தை முழுசா அனுபவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு இவங்க ரிஸ்க் எடுக்கிறதுக்கும் தயாராகவும் இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே காதலுங்கிறது மனசுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். இப்ப பாருங்க, லவ் மேரேஜ் பண்றதுல முக்கியமான ராசி இந்த கன்னி ராசி தான். காதலிச்சு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமும் எத்தனை வருஷம் ஆனாலும் அதே அன்பு பாசம் காதல் இருந்துட்டே இருக்கணும். கொஞ்சம் கம்மியானாலும் இவங்களுக்கு கோபம் வந்துடும். அதனாலதான் இவங்களுக்கு மெயின் சண்டையே வரும். சரிங்களா? சரி, இப்படிப்பட்ட இந்த கன்னிராசிக்கு குரு பகவான் எந்தெந்த இடங்களை எல்லாம் பார்வை செய்யறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, கன்னி ராசிக்கு 3, 5, 7 இந்த 3 இடங்களை குரு பகவான் பார்வையிடுறாரு. இப்படி பார்வையிடுறதுனால என்னென்னலாம் நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? இது வரைக்கும் பாத்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஒரு பெரிய தடையாவே இருந்திருக்கும். என்னடா 2 வருஷமா இப்படியே இருந்துட்டு இருக்கோம், என்னதான் பண்றது எதுதான் பண்றது, அதுவும் இந்த கடந்த ஒரு வருஷமா பார்த்தோம்னா ரொம்ப போராட்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே கைப்பிடிச்சு மேல வர்றதுக்கான காலகட்டம் அப்படின்னு இந்த 49 நாள சொல்லலாம். சரிங்களா? இங்க பாருங்க, அதிசார குரு பயிற்சி அப்படிங்கிறது கஷ்டப்படுறவங்களை கைப்பிடிச்சு மேல தூக்கி வர்றதுக்கு உண்டான ஒரு காலகட்டம் தான் இது. கரெக்டா பயன்படுத்தும் போது நல்லா முன்னுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா உருவாகும். அதே மாதிரி அக்கம் பக்கத்துல இருக்கிற ஊருக்கு கூட போக முடியல, இந்த கோயிலுக்கு போக முடியல, அந்த ஊருக்கு போயிட்டு வர முடியல அப்படின்னு யாரெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தீங்களோ, எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ, அதுக்குண்டான வாய்ப்புங்கிறது இப்ப நல்லாவே வருது. நீங்களும் டக்கு டக்குன்னு போயிட்டு வந்துருவீங்க. சரிங்களா? அப்புறம் இந்த வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த சகோதரர்களால மனசங்கடம் யார் யாருக்கெல்லாம் வந்து மனக்கசப்புல ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாம இருந்தீங்களோ அவங்க எல்லாமே திரும்ப பேசி சமாதானம் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறதும் உருவாகும். அடுத்து இந்த வீட்டுல பாத்தீங்கன்னா பூர்வீகம் சம்பந்தப்பட்ட சொத்து பிரச்சனை எல்லாம் நடந்துட்டு இருந்தது பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் தீர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறதும் இப்ப இருக்கு. இந்த குலதெய்வம் கோயிலுக்கும் கூட நம்மளால போக முடியலப்பா, என்னத்த வாழ்க்கை வாழ்றோம் நம்ம, டக்குன்னு போகலான்னு சொன்னா இவன் வர மாட்டேங்கிறான் அவன் வர மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு எல்லா காரணம் சொல்லிட்டே இருந்தாங்க பாருங்க. அவங்க எல்லாத்துக்குமே இந்த குலதெய்வ வழிபாடு நல்லபடியா முடிக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடைக்கும். போயிட்டு வருவீங்க, சந்தோஷமாவும் இருப்பீங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தோம்னா இந்த கல்யாணம் ஆகி 2-3 வருஷம் ஆயிட்டு இன்னும் குழந்தை ஆகலைன்னு சொல்லி யாரெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அதே நேரத்துல 10 வருஷத்துக்கு மேலாகி இன்னும் குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு இந்த டெஸ்ட் டியூப் பேபிக்கெல்லாம் யாரெல்லாம் மூவ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கரெக்டா பயன்படுத்திக்கோங்க இந்த காலகட்டத்தை. சரிங்களா? அடுத்து பார்த்தோம்னா இந்த கல்யாணம் வந்துங்க தட்டி தட்டி போயிட்டே இருந்திருக்கும் ஒரு சிலருக்கு. என்னடா அது இந்த மாப்பிள்ளை வருது செட் ஆக மாட்டேங்குது, அந்த பொண்ணு வருது செட் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே கல்யாணங்கிறது கூடி வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இன்னொன்னு, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இருந்து வந்த அந்த கருத்து வேறுபாடெல்லாம் சரியாகி ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. பொண்டாட்டி கோச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டா, புருஷன் கோச்சிட்டு அங்க போயிட்டான் அப்படின்னு யாரெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்களோ அவங்கெல்லாம் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அதே நேரத்துல புதுசா ஒரு தொழில் பண்ணணும், கொஞ்சம் காசு பணம் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், கிடைச்சிருச்சுன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே புதுசா தொழில் செட் ஆகும். இன்னொன்னு, ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கிற வேலையிலையும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது இப்ப இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு கொஞ்ச நாளா தன மேலேயே ஒரு அவநம்பிக்கையோடயே இருந்துட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா, அந்த அவநம்பிக்கை எல்லாம் சரியாயிடும். நம்மளால முடியும், நம்மளால செய்வோம் அப்படிங்கிறது இப்பதான் உங்களுக்கு நம்பிக்கை வர்றதுக்கான காலகட்டமாகவும் இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரியும் செயல்படுவீங்க, வெற்றியும் பெறுவீங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு இந்த வாடிக்கையாளரோட வரவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் வருமானமும் கூடுறதுக்கு உண்டான வாய்ப்பும் உருவாகும். வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்புகள்லாம் இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கரெக்டாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாலே இன்கம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமாகும். சரிங்களா? அடுத்து பார்த்தோம்னு வச்சுங்களேன், இந்த லவ் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் வீட்டில் இப்போ சொல்லலாம் அப்போ சொல்லலாம் எப்படி சொல்றதுன்னு யாரெல்லாம் தவிச்சிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கு எல்லாமே அந்த திருமணம் அப்படிங்கிறது முடிவாகிறதுக்கான வாய்ப்புங்கிறது இருக்குது. வீட்டில் சொல்லுவீங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும், வீட்டில் ஒத்துக்குவாங்க, அரேஞ்ச் மேரேஜாவே நடக்கும். லவ் அண்ட் அரேஞ்ச் மேரேஜ் நடக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது இப்போ நல்லாவே இருக்கு. சரிங்களா? இந்த அதிசார குரு பயிற்சி காலகட்டமான இந்த 49 நாளை சரியா பயன்படுத்துனீங்க அப்படின்னா இந்த கன்னிராசிக்காரங்க சூப்பரா இருப்பீங்க. சரிங்களா? அதாவது எதிர்கால வாழ்க்கைக்கு உண்டான அடித்தளம் இந்த 49 நாள் அப்படிங்கிறத மறக்காதீங்க. ஒவ்வொரு நாளையும் கரெக்டா உபயோகப்படுத்துங்க, கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க. சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்குமே ஒரு தாழ்மையான கருத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது கன்னிராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ அனுப்பி விடுங்க, அவங்களும் பார்க்கட்டும். சரிங்களா? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்குமே அன்பான இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.